வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. மே 7. தலைப்பு அருள் வெள்ளம். நமது வாழ்க்கையின் நோக்கம் அமைதியும் நிறைவும் பெற்று வாழ்வதோடு ஆன்ம வளர்ச்சி பெற வேண்டும் என்பதே ஆகும். ஆன்ம வளர்ச்சியை முதற் குறிக்கோளாக கொண்டால் மற்றவெல்லாம் அற்பமாகவே தோன்றும். மனதை நிறைநிலையில் வைத்துக்கொள்வோம். கடமையின் மதிப்புணர்ந்து செயலாற்றி வாழ்வோம். உண்மையிலேயே ஆன்ம வளர்ச்சியை வேண்டுபவர் சிக்கல்களையும் பிணக்குகளையும் தாண்டி அறிவை சுதந்திரமாக இயங்கவிட வேண்டும். விரிந்த பேரியக்க மண்டல நிகழ்ச்சிகளையும் மனித வாழ்வையும் இணைத்து ஆழ்ந்து சிந்தியுங்கள். தன்முனைப்பு என்ற திரை கரைந்துவிடும். தன்முனைப்பும் இயற்கை நியதியை அறியாமையும் ஒன்றை ஒன்று தழுவி நிலைத்து இருக்கின்றன. இதனால் மனிதன் தன்னிடம் ஒரு கற்பனை மதிப்பை, அதாவது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், உருவாக்கிக் கொள்கிறான். இந்த மருள் கொண்ட மதிப்பை அடிப்படையாக கொண்டு பிறரை ஒப்பு நோக்கும்போது கருத்தில் வேறுபாடுகளும் பிணக்குகளும் எழுகின்றன. தனது மனதை சீரமைத்து கொண்டு எவரை எக்கருத்தை தன்னோடு ஒப்பு நோக்கினாலும் ஒரு சமநிலை உணர்வு உண்டாகும். இந்த உணர்வில்தான் பேரின்பம் தொக்கி நிற்கிறது. இப்பேருணர்வே அருள் வெள்ளமாகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.